வணக்கம் என் ஃபேமிலி. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சகோதரி வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, நம்ம கார்டனிங் வீடியோஸ் போடும்போது பூச்செடிக்கு வந்து பூச்சி வைக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது வந்து டிப்ஸு சொல்லுங்கக்கா, அதுக்கு வந்து என்ன பூச்சி மருந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்டை மேலே வந்து மென்ஷன் பண்ணுறேன். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 100% முற்றிலும் வந்து இயற்கையான முறையில் எப்படி அந்த பூச்சியை விரட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் 5-6 அதாவது 5 மிளகா அப்படி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை செடி இருக்கோ அந்த மாதிரி கவுண்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் எனக்கு இருக்கிற அளவு செடிக்கு நான் 4 மிளகா, நல்ல மிளகா உரப்பு அதனால் எடுத்துக்கிறேன். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம், அதை வந்து தோலை உரிச்சிட்டு அதில் கட் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஒரு முழு வெள்ளைப்பூடு, அதை முழுசாக எடுத்துட்டு அதையும் தோலை உரித்து போட்டுக்கோங்க. ஃபுல்லாமே தோலை உரித்து போட்டுட்டு இஞ்சி நீங்கள் சீக்கிரம்னாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் எனக்கு இதுவே போதும், இந்த காட்டமே கரெக்டாக இருக்கும் அப்படின்னால இதோட நிப்பாட்டிட்டேன். இதில் வந்து இன்னொன்று நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ கீரையில் மட்டும் பூச்சி வந்திருக்கு, கீரையில் இருக்க பூச்சியை வந்து எப்படி விரட்டுறது, அதாவது கொசு, எறும்பு அந்த மாதிரி இதெல்லாம் கடித்து கீரையை வந்து ஓட்டை ஓட்டையாக விழுந்திருக்கு கீரை பூச்சி மாதிரி அப்படின்னா, அதுக்கு நீங்கள் வந்து சிம்பிளாக வந்து வேப்ப எண்ணெய் இருக்குது பாருங்கள், அந்த வேப்ப எண்ணெயில் தண்ணியை கலந்துக்கோங்க. இப்போ 100 ml நீங்கள் வேப்ப எண்ணெய் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு 3 லிட்டர் தண்ணி நீங்கள் கலந்துக்கலாம். கலந்துட்டு அப்படியே வந்து கீரை மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னா சீக்கிரமே அந்த கீரை வந்து சீக்கிரம் நல்லா ஆயிரும், அந்த பூச்சியெல்லாம் போயிடும். நார்மலாக கீரைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை பூச்செடி எல்லா செடியுமே இதே மாதிரி பூச்சி இருக்குது அந்த மாதிரிலாம் நீங்கள், அதாவது கொசு சாப்பிடுது அந்த இலையவே வந்து பூச்சி இது பண்ணுது அப்படின்னா ஏதோ 1-2 இலையில இருக்குது அப்படின்னா 1-2 இலையை மட்டும் நீங்கள் கட் பண்ணிக்கிறலாம். ஆனால் ஃபுல்லாகவே பூச்செடியில் ஃபுல்லாக பூச்சி வந்துருச்சு அப்படின்னா நம்ம அதெல்லாம் கட் பண்ணி போட முடியாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இதை வந்து அரைச்சிட்டு வந்துடுங்க. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு கூட அவசியம் இல்லை, நான் குறை குறைன்னு அரைச்சிக்கிறேன். அரைச்சிட்டு இதில் வந்து நான் அந்த ஒரு 2-3 மிக்சி ஜார் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா என்ன பண்ணணும்னா, ஒரு இப்போ நாளைக்கு நீங்கள் அடிக்க போகிறீங்க அப்படின்னா மொதல் நாளே நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். இதை நான் வந்து நாளைக்கு சாயங்காலம் அடிக்க போகிறேன், அதனால் இன்றைக்கி சாயங்காலமே நான் ரெடி பண்ணிட்டேன். அதை வந்து நல்லா ஏர் டைட்டாக நல்லா ஃபுல்லாக அடைச்சி வச்சிடணும். அதில் வந்து நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் வந்து உருவாகும். அதனால தான் நம்ம ரெடி பண்ண உடனே அடிக்காமல் ஒரு நாளுக்கு முன்னாடியே செய்ய சொல்லி சொல்கிறேன். நீங்கள் காலையிலையுமே அடிக்கலாம், அதாவது சாயங்காலம் ரெடி பண்ணிவிட்டு காலையில் அடிக்கலாம். எனக்கு வந்து நான் சாயங்காலம் தான் டைம் ஃப்ரீயாக இருந்ததுனால நான் காலை சாயங்காலம் அடிச்சுக்கிறேன். இப்போ நைட்டு ஒன் நைட் ஃபுல்லாக அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அடுத்த நாள் நான் திறக்கிறேன் பாருங்கள். திறந்துட்டு என்ன பண்ணணும்னா இதை வடிகட்டணும். வடிகட்டிட்டு அடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதை நான் வந்து ஃபஸ்ட்டு வடிகட்டிக்கிறேன் ஃபுல்லாத்தையும். இப்போ வடிகட்டிட்டு பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் இது வந்து ஒரு அரை லிட்ரு நமக்கு கிடச்சிருக்கும். வடிகட்டும் போதே அப்படியே காரம் பயங்கரமாக மூக்கில் ஏறிச்சு. இது வந்து நல்லா வடிகட்டிட்டு பார்த்தீங்கன்னா அரை லிட்ரு தண்ணி இருக்கா, இதில் வந்து நீங்கள் 4 லிட்டர்லேருந்து 5 லிட்டர் நீங்கள் பச்சை தண்ணியை வந்து கலந்துக்கலாம். கலந்துட்டு எல்லா செடியுமே, பூச்செடி தான் இல்லை, எல்லா செடியுமே பூச்சி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு 15லேருந்து 20 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சின்னது எறும்பு கூட வந்து அந்த செடியை வந்து இது பண்ணாது. செடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், செடி நல்லா இருக்கும்.
இயற்கையான முறையில் மருந்து கொடுக்கும்போது நமக்கு வந்து செடி எதுவுமே ஆகாதுல்ல. நீங்கள் வந்து கெமிக்கலை வந்து தவிர்த்துருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம்ல, அதை அடிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பூக்கள் இருக்குது, அந்த பூவெல்லாம் நம்ம பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூவெல்லாம் பறிச்சுக்கலாம். இந்த ரோஜா பூ வீடியோ போட்டிருப்பேன் நான் ஆல்ரெடி. கொத்து கொத்தாக பூ பூத்துருக்கும். இந்த ரோஜா பூ வந்து வாங்கிட்டு வந்து வச்சு ஒரு 15 டேஸ்லேயே நிறைய பூ பூத்துருந்தது. ஒரு 25 முட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு காட்டியிருந்தேன் நான். இந்த செடியுமே வாங்கி வந்து ஒரு 20 டேஸ் தான் இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ, 6 பூ பூத்துருந்தது ஒரே நேரத்தில். இது வந்து 7 டே ரோசஸ்ஸு. எல்லா பூவையும் கட் பண்ணி முடிச்சிட்டேன் நான். கட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து நான் மருந்து வந்து தெளிச்சுக்கிறேன். என்கிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லை, அதனால நான் வந்து செடி இருக்குல்ல, அந்த செடியிலேருந்தே நான் தெளிச்சுக்கிறேன். நல்லா இருந்தது. அந்த செவந்தி பூவெல்லாம் நான் வீடியோ போட்டிருப்பேன் உங்களுக்கு. வயலட் கலர் செவந்தி அவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கீரையில் வந்து பூச்சி வந்தது என்ன ஆயிடுச்சுன்னா, பக்கத்தில் நம்ம வச்சுருந்தனால அந்த சாமந்தி செடியும் வந்து பூச்சி நல்லா சாப்பிட்ருச்சு. அதனால சரி நம்ம எல்லா செடிக்குமே அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரெடி பண்ணேன். இதை எல்லா செடிக்குமே நம்ம அடித்தாச்சு. அடிச்சிருக்கிறத காட்டியிருக்கேன் பாருங்க. இந்த கீரை தான், இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் வந்த பூச்சி தான் அப்படியே பக்கத்தில் இருந்த செவந்தி செடி எல்லாத்தையுமே காலி பண்ணி விட்டுருச்சு. இந்த பாருங்க பக்கத்தில் அந்த செவந்தி செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஒரு மாதிரியா இருக்குது பாருங்கள், சோர்வாயிருச்சு செடியே. இப்போ நான் மருந்து அடிச்சிட்டேன். நான் அந்த வீடியோலாம் எடுத்து வச்சிட்டேன், பட் எடிட் பண்ணி அப்லோட் பண்ண டைம் ஆயிடுச்சு. இப்போ நான் இந்த மருந்தை அடித்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 டேஸ்லேருந்து 20 டேஸ் ஆயிடுச்சு. எல்லா செடியுமே நல்லா வந்து பூச்சி எல்லாமே போயிட்டு சூப்பராக ஆயிடுச்சு. எல்லா செடியுமே புதினாவுமே நான் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக காட்டியிருப்பேன் உங்களுக்கு வீடியோவில். எல்லாமே அப்படியே பூச்சி தாக்கிருச்சு. இப்போ நான் அந்த மருந்து அடித்து 15 டேஸ் 20 டேஸ் கழித்து பார்த்தா எல்லாமே பழையபடி நல்லா தழைஞ்சிருச்சு. அந்த பூச்சி பட்ட இலைகள்லாம் அதுவே கொட்டி சூப்பராக தழைஞ்சிருச்சு. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். நிச்சயமாக வந்து நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் வந்து அதிகமான பூச்சி இருந்தாலுமே நீங்கள் 15 டேஸ் ஒன்ஸ் பூச்சி இருந்தாலும் இல்லைனாலும் நீங்கள் கொடுத்துக்கிட்டே வாங்க. நல்லா வந்து உங்களுக்கு செடியோட க்ரோத் நல்லாயிருக்கும். இயற்கையாக கொடுக்கும்போது செடிகளுக்கு எந்த பாதிப்பும் வராது. அதுக்காக தான் சொல்கிறேன் நான். இந்த செவந்தி செடியுமே இப்போ நான் அடிக்கிறேன் பாருங்கள், ஒயிட் கலர் சாமந்தி பூ. அதில் வந்து எவ்வளோ பூ அழகழகாக பூத்துருந்துச்சு. அதுவுமே நான் வீடியோவில் காட்டியிருப்பேன், ஷார்ட்ஸில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாமே ஒரே நேரத்தில் பூச்சி வந்து பக்கத்தில் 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 செடியில் வந்து தாக்கிருச்சு. அதுதான் பிரச்சனையே. இப்போ எல்லாம் நல்லாயிருச்சு. இப்போ நான் என்னோடய பழக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செடி புதுசாக வாங்கி வைக்கிறோம், அதில் பூ வருது அப்படின்னா முதல் பூ வந்து எப்போவுமே நான் சாமிக்கு படைக்கிறதான் பழக்கம். இந்த தலையில் வச்சு பழக்கமே இல்லை. அது எந்த பூனாலும் சரி முதல்ல நம்ம சாமிக்கு வச்சிடுறதான் பழக்கமே. ஒரு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 20 பூ இருக்கும். ஒயிட்டில் வந்து ஒரு 10-12 பூ வந்துச்சு. இந்த ரெட் சாண்டல் கடலில் இருந்துச்சுல அந்த பூவில் வந்து 7 டே ரோசஸில் வந்து ஒரு 6 பூ வந்துச்சு. எல்லாமே சாமிக்கு நல்லபடியாக வச்சாச்சு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி
உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா ஸோ கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து உங்களுக்கு வீடியோவாக போடுவேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.